So மக்களே, Bigg Boss Tamil Season 9 இன்று வெள்ளிக்கிழமை. ஸோ நாளைக்கு வந்து ஃபினாலே. நம்ம ஆல்ரெடி சொன்னது போல எப்ப Divya மேம் அவர்கள் Divya Ganesh அப்படின்ற ஒருத்தங்க உள்ளுக்குள்ள வந்தாங்களோ அவங்களுடைய அந்த தோரணை, இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படங்கள்ல பல தடவை வந்திருக்கும். அவருடைய தோரணையை பார்த்தாலே தெரியலையா அவர் தான் ஹீரோ அப்படின்னு அந்த ஒரு ஹீரோசம் பேசுற அந்த ஒரு விடயம் வந்திருக்கும். அவர் உட்கார்ந்திருக்க ஸ்டைலு, அவருடைய தோரணை, அவருடைய ஸ்டைல் எல்லாமே வந்து அந்த அவங்க அந்த ஹீரோ அப்படின்றத வில்லன்களும் சரி அடுத்தவர்களும் சரி வர்ணிப்பார்கள். ஸோ Divya Ganesh அப்படின்ற ஒருத்தங்க உள்ளுக்கு வந்தோடனே அவங்களோட ஸ்டைலாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவங்களோட கான்ஃபிடென்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் விட அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கட்டும், பல நட்சத்திரங்கள் இருந்தாலும் இவங்க தான் இந்த சீசனோட நிலவு அப்படின்றத முதல் நாளே காமிக்கப்பட்டது, காமித்து கொடுத்தது. அவங்களுடைய செயற்பாடுகளுமே வந்து அவங்க தான் வின்னர் அப்படி என்பதை சொல்லி அடிச்சாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த மொமெண்ட்டுக்கு வெயிட்டிங் ஒரு நாள் இருக்கு. ஸோ தொடர்ந்து Divya அவர்களுக்கு ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுங்க, மிஸ் கால் ஓட்டை போடுங்க. எப்படி போடணும் அப்படி என்பது நான் ஆல்ரெடி இந்த வார ஆரம்பத்திலேயே கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டிருக்கேன், சரிங்களா? ஓகே. ஸோ இந்த வீடியோவில் வந்து கவின் அவர்கள், சாண்டி அவர்கள் இன்னைக்கு உள்ளுக்கு போயிருக்காங்க. போய் Divya மேம் அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அதே நேரத்தில் Divya மேமுக்கு போடப்பட்ட ஏவி அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ கவின் அவர்கள், சாண்டி அவர்கள் இன்று வந்து கெஸ்டா வந்து உள்ளுக்கு போறாங்க. போய் பல மணி நேரம் இருந்திருக்காங்க அப்படி என்பதான் கிடைக்கப்பெற தகவல். அதுலேயும் வந்து எல்லாரிடமும் பேசினாலும் ஈவன் கானா வினோத் அவர்களும் சாண்டி அவர்களும் நண்பர்கள். கவின் அவர்களுக்கும் கானா வினோத் அவர்களை தெரியும் பழக்கம். ஸோ அப்போ அவங்களுக்குள்ள இடையிலான அந்த ஒரு பாட்டு மாதிரி டான்ஸ் மாதிரி அந்த மொமெண்ட்டும் நடந்திருக்கு. இதை தாண்டி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா Divya Ganesh அவர்கள் வந்து அவங்க புகழ்ந்திருக்காங்க அப்படின்ற ரீதியில் வர்ற தகவல். அது லைவ்ல வருதான்னு தெரியல, லைவ்ல வந்தாலும் எபிசோட்ல போடுறாங்களான்னு தெரியல. பாத்தீங்க அப்படின்னா அதை கட் பண்ணி சோசியல் மீடியாவில் தெரிவிக்க விடுங்க. தலைவி அவர்களுடைய அந்த ஒரு கொண்டாட்ட மொமெண்ட், கவின் அவர்கள் சாண்டி அவர்கள் சொன்ன வார்த்தைகள் வந்துச்சுது அப்படின்னா சோசியல் மீடியாவில் தெரிவிக்க விடுங்க, சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏவி ஆல்ரெடி நான் 2 நாளைக்கு முதல் போட்டிருப்பேன். ஸோ முத்துக்குமரன் அவர்களுடைய ஏவி எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த Bigg Boss தமிழ்ல 8 சீசன்ல வின்னர்ஸுக்கு போடப்பட்ட ஏவியில முத்து அவர்களுடைய ஏவி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அது ஒரு 8 நிமிஷ ஏவி. அது வந்து நான் பல தடவை பார்த்துருப்பேன். ஏன்னா அது ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். 1 இயருக்குள்ளே நான் பல தடவை பார்த்துருப்பேன். அதில் போடப்பட்ட பாட்டுகளாக இருக்கட்டும், முத்துக்குமரன் அவர்கள் Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய அந்த கலந்துரையாடலாக இருக்கட்டும், அந்த தமிழா இருக்கட்டும், அவ்வளோ அழகா இருக்கும்.
உங்களுடைய தமிழ் அழகா இருக்கு அப்படின்னு சேது அண்ணா முத்து அவர்களுடைய தமிழை வர்ணிப்பதும், முத்துக்குமரன் அவர்கள் தமிழை பத்தி அந்த மேடையில முதலாவது நாள் சொல்வதும், அவர் உள்ளுக்குள்ள போவதும், அதுக்கப்புறம் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிப்பதும், அதுல வந்து ஒரு ஹீரோசம், ஒரு அட்டகாசம், ஒரு அமர்க்கலம், அதுக்கப்புறம் அழுகை, பாசம், நேசம், மீண்டு வர்றது, வெற்றி கோப்பை அடிக்கிறது அப்படின்னு அந்த ஒரு ஃபுல் பேக்கா வந்து இருக்கும். அந்த 8 நிமிட அந்த ஒரு குறும்படம் அந்த போடப்பட்ட ஏவி, அதுதான் எனக்கு இந்த 8 சீசன்லயுமே இது வரைக்கும் பிடிச்சதா இருந்தது. Divya மேம் அவர்களுக்கு அதை விட அதிகமா அவங்களுடைய ஏவி சம்பவம் பண்ற மாதிரி இருக்கு. அதுல அவங்க டெக்கோரம் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், நான் அவங்க வந்த வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த அந்த நடந்து வர்ற அந்த காட்சியெல்லாம் இருக்கட்டும், சேதுவன் அவர்கள் அவங்கள அழைப்பதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க உள்ளுக்குள்ள போய் பண்ற சம்பவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் ஏவியில தரமா இருக்கும் அப்படின்ற ரீதியில நான் 2 நாளைக்கு முதல் சொல்லியிருந்தேன். ஸோ அப்ப அதை வந்து நாளைக்கு நீங்க எல்லாரும் பார்ப்பீங்க. பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பேசுவோம் மீதி, சரிங்களா? அதுவும் கிட்டத்தட்ட 8-9 நிமிடங்கள் காட்சி அப்படின்றது, சரியா? So waiting for that moment. இது வந்து இன்னைக்கு நடக்க இருக்கிற சம்பவம். ஸோ அடுத்தது வந்து வேற என்ன, தொடர்ந்து ஓட்டை போடுங்க, Divya மேமுக்கு ஓட்டை போடுங்க, மிஸ்கால் ஓட்டை போடுங்க. இதுதான் கடைசி நாள், அந்த வெற்றி கோப்பையை அடிப்பதற்கு முதல் நாள். எல்லாம் நல்லதே நடக்கும், சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.